அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. என் வாழ்வில் அடிக்கடி தோல்வியை சந்திக்கிறேன். நான் வெற்றியடைய வழியாது. ஒரு விடுத்தம் தோல்வியுற்றோம், இரண்டு விடுத்தம் தோல்வியுற்றோம் என கூறி நினைத்து சஞ்சலப்படுவதும் வெட்கப்படுவதும் உயிரையே மதிக்காது மடமையாக உயிரை நீப்பதும் முட்டாள்தனமாகும். இப்படியான எண்ணங்களையுடையோர் தௌஹீதிலிருந்தும் சூஃபியத்திலிருந்தும் குத்துபுமாரின் தர்பாரிலிருந்தும் மிக தூரம் அப்பாற்பட்டவர்கள். முயற்சிதான் மிக அவசியம். மனமுடையாதிருத்தல் வேண்டும். முயற்சியுடையார் இகழ்ச்சியடையார். ஜெயம் என்பது என்ன? ஜெயம் என்பது என்ன என்பது என்றும் காணும் ஏக ரூபமேயாகும். எங்கும் காணும் ஏக ரூபமேயாகும். நாம் நம்மை அறிதலேயாம். அகமியத்தை அறிந்து உண்மையை திடப்படுத்தலேயாம். நாம் நானாகியும் நான் நாமாகியும் நிற்றலேயாம். சங்கைமிகு ஷேக் நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கதசல்லாஹு சிரஹுல் அலீம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.